நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல 60 வயதுக்கு மேல் உள்ள மூத்த குடிமக்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் பாமர மக்கள் முதல் அரசு ஊழியர்கள் வரை அனைவரும் பயன்பெறும் விதமாக மத்திய அரசு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இது போன்ற திட்டங்களால் மக்கள் பலரும் பயனடைந்து வருகிறார்கள். இந்நிலையில் பிரதான் மந்திரி வய வந்தன யோஜனா என்ற திட்டம் நாட்டின் மூத்த குடிமக்களுக்கு வருமானத்திற்கான மாற்று வழிகளை வழங்கும் காப்பீட்டு கொள்கை மற்றும் ஓய்வூதிய திட்டமாகும். இந்த திட்டத்தின் மூலமாக வயதான தம்பதிகள் அதிகபட்சமாக 15 லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்ய முடியும். இந்த திட்டம் 10 வருட கால வரையறையில் உள்ளது. இந்த திட்டத்தின் மூலமாக மாதம், காலாண்டு, அரையாண்டு மற்றும் ஆண்டு ஆகிய அடிப்படையில் 1000 ரூபாய் முதல் 10,000 ரூபாய் வரை பெற முடியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி வய வந்தன யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் இருக்குது. இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வயதானவர்களுக்கான காப்பீட்டு கொள்கை மற்றும் ஓய்வூதிய திட்டம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா மாதந்தோறும் 1000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க இந்த திட்டத்தை பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for.